அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றின தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் மனசில் உள்ள ஒரு விஷயங்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு நான் பதிவிடுறேன். சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டங்களில் இளைஞர்கள் மத்தியில், சரிங்களா, வாழக்கூடிய வயசில் உள்ள இளைஞர்கள் மத்தியிலையும் சரி, ஒரு சில நபர்களும் சரி, சரிங்களா, மாந்திரீகத்தை கற்றுக்கிறணுங்கிற ஆர்வம் வந்து ரொம்ப அதிகமாகி இன்றைக்கு ஊடகங்கள்லையும் சரி என்ன செய்கிறோம்னா மாந்திரீகத்தை கற்றுக்கிறதுக்கு பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பயணத்தில் பார்த்திங்கன்னா எத்தனை பேர்கள் வந்து அந்த மாந்திரீகத்தை முழுமையாக கற்றுக்கிட்டு எத்தனை பேர்கள் அந்த மாந்திரீகத்தை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஒரு சில நபர்கள் இருக்கலாம், இருந்தாலும் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்கக்கூடியவங்களும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய நபர்கள், நம்மளை நேரில் பார்க்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், நம்மள்கிட்ட ஃபோன் பண்ணி கூட ஒரு சில நபர்கள் என்ன சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா, சாமி மாந்திரீகம் எனக்கு நீங்கள் கற்றுத்தருவீர்களா, மாந்திரீக புத்தகம் உங்கள்கிட்ட எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நபர்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா கேட்குறாங்க. நம்ம ஒரு சில காலகட்டங்களில் நம்ம என்ன செஞ்சோம், மாந்திரீக புத்தகத்தை நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு உண்டான ஏற்பாடுகளை நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தபோது ஒரு சில நேரத்தில் நம்மளுடைய தெய்வமான குரு குருவுடைய வழிகாட்டுதலில் நம்ம எப்போவுமே நம்மளுடைய குருவோட வழிகாட்டுதலில் தான் நம்ம பயணம் பண்ணி போய்கிட்டு இருப்போம். ஏன்னா குரு இல்லாமல் மாந்திரீக விஷயத்தை கற்றுக்கிற முடியாது அப்படிங்கிறதுக்கு முன்னோர்களே வந்து உருவாக்கி வச்சுட்டு போனாங்க. ஏன் வந்து குரு இல்லாமல் மாந்திரீகத்தை நம்ம கற்றுக்கிற முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரீகத்தில் பல பல நுணுக்கங்கள் இருக்கும், பல பல பிரச்சனைகள் இருக்கும், பல பல நன்மைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் அதெல்லாம் நம்மளுக்கு புரிய வச்சு வழிகாட்டுறதுக்கு தான் குரு. இதுக்குத்தான் குரு அவசியம். சரிங்களா? அதனால குரு இருந்துட்டாங்க அப்படின்னா மாந்திரீக விஷயங்களில் நம்ம ஈஸியாக கடந்து போயிட முடியும். அதுக்காக தான் குரு வேணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் மாந்திரீகம் கற்றுக்கிறதுக்கு நிறைய நபர்கள் என்ன செஞ்சுறாங்கன்னா பணத்தை என்ன செஞ்சுறாங்கன்னா இழந்துடுறாங்க. சரிங்களா? பணத்தையும் இழந்துடுறாங்க, அந்த நாட்களையுமே கற்றுக்கிறக்கூடிய நாட்களையுமே இழந்துடுறாங்க. சரிங்களா? இது போன்ற விஷயத்தில் நம்ம அந்த புத்தகத்தை நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தப்ப நம்மளுடைய குருவோட வழிகாட்டுதல் படி குருவோட ஞானத்தில் நம்ம பார்க்கும்போது ஏற்கனவே நம்ம சேர்த்து வச்ச பாவங்களையோ நம்ம முன்னோர்கள் சேர்த்து வச்ச பாவங்களையோ தீர்க்க முடியலை. இதில் வேற நம்ம இந்த புத்தகத்தை அடித்து கொடுத்தோம் அப்படின்னா இதை பார்த்து படித்து பல குடும்பங்கள் அழிஞ்சு போச்சு அப்படின்னா அதனுடைய பாவங்களும் நம்மளை வந்து சேருமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவுடைய வழிகாட்டுதல் படி நம்மளுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சுட்டேன், அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்குண்டான விஷயத்தை நிப்பாட்டிட்டேன். சரிங்களா? நீங்கள் கேட்கலாம், எதற்கு புத்தகத்தை கொடுக்கறதுனால உங்களுக்கு பாவம் வந்து சேரும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. மாந்திரீகத்தை பொறுத்தளவு ஒரு மந்திரத்தை தப்பாக உச்சரிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த மந்திரத்துக்கு உண்டான சாபம் வந்து சேரும். சரிங்களா? தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மந்திரத்தை தப்பாக உச்சரிச்சிட்டாங்க, உச்சரிப்பில் தப்பு வந்துருச்சு அப்படின்னா அந்த மந்திரத்துக்கு சாபம் வந்து சேரும். சரிங்களா? அந்த சாபம் வந்து என்ன பிரச்சனைங்கிறத விட நம்மளுக்கு கண்டுபிடிச்சி கொடுக்காது, அது பல பிரச்சனைகளை கொடுக்கும். எது போன்ற சில பிரச்சனைகள் வரும் பார்த்தீங்கன்னா, வம்சங்கிறது இல்லாமல் போய் ஆண் வாரிசே இல்லாமல் போயிடும், குழந்தை பேர், திருமணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காமல் போயிடும். சரிங்களா? அதுக்காகத்தான் மாந்திரிகத்தை பொறுத்தளவு மந்திர உச்சரிப்புகள் வந்து சரியாக இல்லை அப்படின்னா சாபம் விழுந்து போயிடும்னு சொல்லுவாங்க. இன்றைய காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா காளி விஷயம், காட்டேரி விஷயம், வேதாள விஷயம், சில தேவதைகளோட விஷயம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஈஸியாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஈஸி தான், ஈஸியாக இல்லை, ஈஸி தான். அதுக்கு நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வந்து இழக்கணும். அப்போத்தான் அந்த தேவதைகளுடைய விஷயத்தெல்லாம் நம்ம எடுக்க முடியும். அப்படி உங்களுடைய வாழ்க்கையே இழக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா காளி விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் எடுக்கிறதுக்கு நீங்கள் தைரியமாக எடுக்கலாம். சரிங்களா? என்னடா வந்து கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்கன்னா, அதாவது மாந்திரிகத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டங்களில் நம்மள்ட்டையும் சரி சின்ன ஒரு சில நபர்கள்லாம் தொடர்பு கொண்டு காளி எந்திரம், காளியோடைய மற்ற தேவதைகளுடைய விஷயம் பண்ணக்கூடிய எந்திரங்கள்லாம் வாங்குறாங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பத்து நாள் ஒரு இருபது நாள் பூஜை பண்ணுறாங்க. சரிங்களா? பூஜை பண்ணிட்டு அந்த எந்திரம் வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நபர்கள் என்ன செஞ்சிடறாங்க, அந்த எந்திரத்தை வழிபடுறதை நிப்பாட்டிடுறாங்க. சரிங்களா? வழிபடுறதை நிப்பாட்டிடுறாங்க. இல்லை அப்படின்னா அந்த எந்திரத்தை ஓடுற தண்ணியில் கொண்டு போய் விட்டுறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி இன்றைய காலகட்டங்களில் இந்த மாதிரி தவறுகளை பண்ணுறதுனால என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எந்திரத்தை வணங்காமல் விட்ட சாபமும் வந்து சேர்ந்துடுது. அதனால உங்களுக்கு வாழ்க்கையே பிரச்சனையாக வந்து போய் நின்றுது. சரிங்களா? அந்த பிரச்சனையை நம்ம தேடி போகும்போது ஒரு சில நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு செய்வனை இருக்குது, சூனியம் இருக்குது, உனக்கு மாந்திரிகம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத அந்த தப்பான வழிகாட்டுதல் படி அந்த அவர் அந்த நபர் என்ன செய்கிறாரு, அந்த செய்வனை ஏவலை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்குண்டான பணத்தை வந்து செலவழித்து வீண் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த பிரச்சனைங்கிறது சரியாகாமல் போயிடுது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தெய்வத்தை வசியம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தாச்சு அப்படின்னா, அந்த தெய்வத்தை வசியம் பண்ணுற வரைக்கும், அது நம்மளுக்கு வசியம் ஆகிற வரைக்கும் நம்ம என்னென்னலாம் இழக்கிறோமோ இழக்க இழக்கிறதுக்கு உண்டான மனசை நீங்கள் உருவாக்கிக்கிறணும். அதுக்கு தான் நான் முன்னாடியே என்ன சொன்னேன், ஒரு காளி விஷயமோ இல்லை ஒரு தெய்வ தேவதைகளுடைய விஷயத்தை எடுக்கணும் அப்படின்னா முதல்ல நம்மளுடைய வாழ்க்கையை இழக்கணும். சரிங்களா? ஏன் வாழ்க்கையை இழக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளி விஷயம் அப்படின்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு காளியை நம்ம வசியம் பண்ணணும் அப்படின்னா எடுத்தோடனே காளி வந்து நம்மளுக்கு வசியம் ஆயிட மாட்டாங்க. காளிகிட்ட இருக்கக்கூடிய உப தேவதைகள் இருக்கு பாருங்க, சரிங்களா? அந்த உப தேவதைகள் பூராமே நம்மளை அந்த பூஜையை செய்ய விடாமல் தடுக்கும். அதுக்கு என்ன செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கு அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, காளியை நம்ம போய் வசியம் பண்ணணும், காளியை அடையணும் அப்படின்னா இந்த உபதேவதைகளுடைய சோதனையை நம்ம தாண்டி ஆகணும். அப்பத்தே அந்த காளியுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். சரிங்களா? இந்த உபதேவதைகளுடைய சோதனையெல்லாம் தாண்டி அப்புறம்தான் நம்ம என்ன செய்ய முடியும்னா அந்த காளிய விஷயத்தையே நம்மளுக்கு பெற முடியும். அப்போத்தான் காளி நம்மளுக்கு அந்த கேட்ட வரங்களை நம்ம கொடுப்பாங்க. அதுக்குள்ளேயும் நம்ம படாத பாடுபட்டுருவோம். சரிங்களா? இந்த சோதனைகளெல்லாம் தாண்டி, இந்த வேதனைகளெல்லாம் தாண்டி கடைசியாக நம்ம அந்த காளி விஷயத்தை நம்ம எடுக்கிறது தான் ஒரு பெரிய ஒரு பாக்கியமே. சரிங்களா? ஆனால் இன்றைய காலகட்டங்களில் காளி விஷயம், வேதாள விஷயம், குட்டி சாத்தான் விஷயம்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு எல்லாருமே சும்மா ஒரு எந்திரத்திலையோ ஒரு சில விஷயங்கள்லையோ முடிச்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல் இருப்பாங்க. சரிங்களா? அதாவது ஒரு வீடியோவில் வந்து எளிமையாக சொல்லிட்டு போயிடலாம். தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோ பதிவில் நானே போடுறேன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து நான் எளிமையாக சொல்லிட்டு போயிடுவேன். அதை பார்க்கக்கூடிய நபர்கள் இவ்வளவு தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி தான் இருக்கணும், ஆர்வத்தோட தான் இருக்கணும். ஆனால் அந்த ஆர்வத்தை நம்ம அந்த செயல்முறையில் நம்ம வந்து க செய்யும்போது மன உறுதியும் நம்பிக்கையும் வச்சு நம்ம அதை செய்யும்போது அந்த பூஜையை நம்ம காளியுடைய தரிசனம் கிடைக்கிற வரைக்கும் போராடணும். சரிங்களா? இது போல முயற்சிகள் எடுத்து நீங்கள் ஒரு விஷயத்தில் இருந்தீங்க அப்படின்னா என்னையை பொறுத்தளவு உங்களை நான் பாராட்டுவேன். சரிங்களா? எல்லாருமே இன்றைய காலகட்டங்களில் மாந்திரிகம் கற்றுக்கிறணுங்கிற ஒரு ஆசை இருக்குது. சரிங்களா? ஆசை இருக்குது. நிறைய பேர் கற்றுக்கிறணும்னு சொல்லிட்டு சில சில குருமார்களை வந்து தேடி போகிறீங்க. தேடி போய் அதனால் பணம் எவ்வளவோ வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க இன்றைய காலகட்டங்கள். என்னையை பொறுத்தளவு நீங்கள் இந்த விஷயங்கள் நான் சொன்ன விஷயத்தெல்லாம் தாண்டி நீங்கள் மாந்திரீகம் கற்றுக்கிறணும்னு உங்களுக்கு முழு ஆசை வந்துச்சு, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இழக்க இழக்கிறதுக்கு தயாராக இருந்தீங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் அந்த தெய்வத்துடைய வசியத்தை நான் எடுத்தே ஆவேன் அப்படிங்கிற மன உறுதி உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே மாந்திரிகம் கற்றுக்கிறணும்னு ஆசை உள்ளவங்க எல்லாருமே காளியை கும்பிடுங்க. நான் காளியை வணங்குறதுக்காக நான் உங்களை காளியை கும்பிட சொல்லலை, சரிங்களா? காளியை நீங்கள் கும்பிட்டீங்க அப்படின்னா காளி என்ன பண்ணும் அப்படின்னா மாந்திரீக விஷயங்களை பூராமே படிப்படியாக உங்களுக்கு அனுபவ ரீதியாக உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். எனக்கெல்லாம் என்னுடைய குரு என்ன செஞ்சாங்கன்னா ஒரு சில மந்திரத்தையும் ஒரு சில எந்திரத்தையும் மட்டும் அனுப்பி வச்சு சும்மா இப்படி இப்படி தான் பிரயோகம் பண்ணணும்னு சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனால் அதுக்குள்ள ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்கும். அதை குரு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. குரு என்ன செய்வாங்கன்னா மந்திரத்தை எந்திரத்தை பண்ணி இப்படி இதை செய்யணும், இந்த இதை பண்ணிரு, இப்படி பூஜை பண்ணிருங்கிறத சொல்லுவாங்க. அதை குரு ஃபஸ்ட்டு ஒரு தடவை சொன்னது போல ஒரு தடவை பூஜை செஞ்சேன். அப்பையில ஒரு சில தவறுகள் அனுபவ ரீதியாக தெரிஞ்சிச்சு. அப்புறம் இதுதான் தப்பு அப்படிங்கிறது காளி வந்து உணர்த்தும். அதுக்கப்புறம் அந்த தப்பை எப்படி திருத்துறதுங்கிறது நம்ம காளி வந்து உணர்த்தும். இப்படி அனுபவ ரீதியாக காளி ஒன்று ஒன்றா சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கும், சரிங்களா? காளி வந்து சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா காளி வந்து நீங்கள் லேசுப்பட்டா நினைக்கிறீங்க, கில்லாடிக்கு கில்லாடி. அது நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு காளியை விஷயம் எடுக்கிறோம் அப்படின்னா முதல்ல இது கூச்சப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. முதல்ல பார்த்தோன்னா காமத்தில் குளிக்க வச்சுக்கிறோம், சரிங்களா? காமத்தில் குளிக்க வச்சுக்கிறோம் நம்மளை, சரிங்களா? அதே போல் காளியை நீங்கள் கும்பிட்டீங்க அப்படின்னா குருவாக நினச்சி, இன்றைய காலகட்டங்களில் குருவை தேடிலாம் யாரும் போகாதீங்க, சரிங்களா? பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? காளியை குருவாக நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மாந்திரியத்துக்கு உண்டான வழியை அவ உங்களுக்கு காமிச்சு கொடுத்து அவளே உங்களுக்கு குருவாக இருந்து எல்லாத்தையுமே காட்டுவா, சரிங்களா? சகலமும் நீந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளையே குருவாக நினச்சி நீங்கள் என்ன செய்யுங்கன்னா மாந்திரிகம் கற்றுக்கிறக்கூடியவங்களுக்காக இந்த பதிவை சொல்கிறேன், சரிங்களா? சரிங்களா? அவளை கும்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மாந்திரீகம் கற்றுக்கிற முடியும், சரிங்களா? இன்றைய காலகட்டம் காளியை உண்மையாக கும்பிட்ட யாருமே கெட்டு போனதற்கான சரித்திரமே இந்த கிடையாது என்னை பொறுத்தளவு, சரிங்களா? அதனால மாந்திரிகம் கற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆசை ஆர்வங்கள் இருந்துச்சுன்னா காளியை குருவாக நினச்சி நீங்கள் அந்த மாந்திரீகத்தை நீங்கள் கற்றுக்கிறணும்னு விருப்பப்படுங்க, சரிங்களா? ஏன்னா காளியை ஃபஸ்ட்டு வணங்குங்க. காளியை ஃபஸ்ட்டு வணங்கி வந்தாவே அவருடைய அனுக்கிரகம் கிடைக்கும், அதுக்கு உண்டான குருமார்கள் கிடைக்கும். அப்புறம் காளியை வசியம் பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறைகள் கொடுக்கும். அவளை நித்தியம் வணங்குனீங்க அப்படின்னாவே அவள் உங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே கொண்டாந்து கொடுப்பா, சரிங்களா? இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாகத்தான் இருக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.